விடை ஆ இல்லை. ஆ எனவே விடை வினா எழவில்லை.
வினா இப்பொழுது எழுப்பப்பட்டிருக்கிறது. அமைச்சர் இல்லை என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார்கள்.
இன்னொரு சட்டக்கல்லூரி துவங்குவது என்பதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் கிடையாது. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விடை ஆ இல்லை. ஆ எனவே விடை வினா எழவில்லை.
மாண்புமிகு உறுப்பினர் செந்தில்நாதன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், கழக பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்குகிறேன். சிவகங்கை சட்டமன்ற தொகுதி சிவகங்கைக்கு சட்டக்கல்லூரி வேண்டும் என்று 2021 கேள்வி கேட்டிருந்தேன். அதற்கான வினா இப்பொழுது எழுப்பப்பட்டிருக்கிறது. அமைச்சர் இல்லை என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். சிவகங்கை மாவட்டத்தினுடைய தலைநகரம், ஒருங்கிணைந்த நீதிமன்றங்கள் நிறைந்த இடம். அந்த இடத்திற்கு சட்டக்கல்லூரி கொடுப்பதற்கு அமைச்சர் அவர்கள் பரிசீலனை செய்யும்படி வேண்டுகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரிலே புதிதாக மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுடைய ஆட்சியிலே சட்டக்கல்லூரி வழங்கப்பட்டு கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. கல்லூரியும் அழகப்பா கல்லூரி பல்கலைக்கழக வளாகத்திலே சட்டக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது. எனவே சிவகங்கை நகருக்கு அருகிலே தான் காரைக்குடி இருக்கிறது. எனவே புதிதாக அங்கேயே இன்னொரு சட்டக்கல்லூரி துவங்குவது என்பதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் கிடையாது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.